நான் வணங்குகின்ற முருகப்பெருமான் மிகப்பெரிய கருணையை வடிவானவன். அவன்தான் பல கோடி ஆண்டுக்கு முன்னாடி, என்ன பல கோடி ஆண்டா? ஆம், பல கோடி ஆண்டுக்கு முன்னே ஏன் மனிதன் சாக வேண்டும் என்று தெரிந்தான், அறிந்து தடுத்து கொண்டான். என்ன ஆச்சரியா, பல கோடி ஆண்டுக்கு முன்னே ஒரு மனிதன், ஒரு உயர்ந்த மனிதன், உயர்ந்த ஞானி, அவன்தான் மரணமில்லா பெருவாழ்வு பெற்றான் முதன் முதலில். அவன்தான் அறிந்தான் ஏன் சாக வேண்டும், சாகாமல் இருக்க என்ன வழின்னா. அவன் அறியாமலே உயிர்களுக்கு அன்பு செய்தான். அப்போ உயிர்கள் மகிழ்ச்சி அடைய அடைய அந்த ஆற்றல் அவர் அறிவாக மாறிச்சு. ஒரு உயிர்களுக்கு செய்யக்கூடிய நன்மை எல்லா எந்த ஜீவராசியும் தான் சரி, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்து விட்டு இல்லாதடைனா. அப்போ எல்லா உயிரும் மகிழ்ச்சி அடைய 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 அந்த ஆற்றல் அறிவு அறிவாக மாறும். அந்த அறிவு தான் ஏன் சாக வேண்டும், அது ஏன் த இப்படி தடுக்கலாம், அந்த தடுத்த அந்த அறிவு தான் அந்த ஆற்றல் எப்போதுன்னா உயிரங்களாம் புண்ணியவான் புண்ணியவான். ஓரறிவு முதல் ஆறறிவு வரை குளித்த உடனே மரத்துக்கள் தான் கொடுப்பார். முருகப்பெருமான் குளித்தால் மரத்துக்கள் தான் ஒரு ஒரே அது தாவரம். அப்போ ஓரறிவுலேருந்து ஆறறிவு உள்ள எல்லா ஜீவராசியும் மகிழ்ச்சி அடையுது. இப்படி ஒரு ஜென்மம் இல்லை, பல ஜென்மங்களை பாடுபட்டு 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 எப்படி மந்தான் அவன் தான் கண்டான். ஜீவராசிகள் மகிழ்ச்சி அடைவதே தவம், அதே அறிவு. என்னடா ஜீவராசிகள் மகிழ்ச்சி அடைவதே அறிவு, அதே தவம்னா. அப்போ அதான் நோக்கிறான், உயிர் கொலை செய்து சாப்பிடாதே. அவன் தான் சொன்ன முருகன் தான், உயிர் கொலை செய்து சாப்பிடாதே. அப்போ சைவ உணவு சாப்பிடு. அப்புறம் என்ன செஞ்சால் உயிர்கள் பால் தயவு தயவு காட்ட காட்ட ஒருவனுக்கு தெளிவாக இருந்தது.